அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொடி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பொடியை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா போதும், உடம்புல உள்ள பல வியாதிகளை இந்த பொடி வந்து க்யூர் பண்ணும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எல்லாமே வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கட்டு பிரண்டை வாங்கியிருக்கேன். பிரண்டையோட ரெண்டு கட்டையும் நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வந்து நல்லா எடுத்து வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி பிரண்டையோட அந்த நார் எல்லாத்தையும் தனியாக எடுத்துருங்க. இலைகள் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த பிரண்டையை மட்டும் தனியாக ஒரு கப்பில் அதையும் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி செப்பரேட் பண்ணிவிடுங்க. இந்த நார் இலை ரெண்டுமே தேவையில்லை, இந்த பிரண்டை மட்டும் போதும். பிரண்டையை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு எவ்வளோக்கு பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட முக்கியமாக இதோட நார் இலை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ண பிரண்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரெயின் பண்ண விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே வந்து கடாயில் நல்ல ஒரு அடிகனமான கடாயை நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எள், நான் வந்து இன்றைக்கி கருப்பு எள் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த எள்ளை போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வறுக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்தனால அந்த எள் வறுக்கும் போதே நல்லா பட பட படபடன்னு வெடிச்சு வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இந்த எள்ளை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து எள்ளை நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டி வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பார்த்திங்க அப்படின்னா இப்போ இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு அதை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற பிரண்டையை பொறுத்து நீங்கள் உங்கள் கார அளவை கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கட்டு பிரண்டை எடுத்தனால எனக்கு இந்த அளவெல்லாம் வந்து சரியாக இருக்குது. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். எள் இந்த பருப்பு எல்லாமே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுறோம். கொஞ்சம் கூட நம்ம வந்து எண்ணெய் விடலை. இந்த பருப்பு எல்லாமே நல்லா வாசனை வந்து நல்லா கலர் மாறி வரும். அது வரைக்கும் இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துருக்கோம் அப்படின்னு நல்ல கலர் மாறி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து இதையும் வந்து நம்ம அந்த எள்ளு கொட்டின அதே பிளேட்லேயே வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் இந்த மாதிரி கொட்டி வச்சுருங்க. இது எல்லாமே வந்து நல்லா ஆறுறதுக்காக தான். இப்போ அதே கடாயிலே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் பண்ணுறது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டுக்காகவும் நல்ல ஒரு வாசனைக்காகவும் தான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச அந்த பிரண்டை நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிய வச்சு அந்த பிரண்டையும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். பிரண்டையை வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். பிரண்டையில் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. வாய்வு பிரச்சனையை க்யூர் பண்ணுது, டைஜஷனுக்கு நல்லது, ஞாபக சக்தியை வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் தரும். அதுக்கப்புறம் நமக்கு எதாவது அடிபட்டுச்சுன்னா அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு, கால் வலி, இடுப்பு வலி அது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும். ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
உடம்புக்கு வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பை தரும். ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த பிரண்டையில். இப்போ இதை பிரண்டையை வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துருங்க. வதக்குனதுக்கப்புறம் இப்போ இதில் நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துருக்கோம். நல்லா பிரண்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வரணும். கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா வெயிலில் வச்சு காய வச்சாச்சு. இன்னொரு பக்கம் நம்ம வந்து வறுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தோட சேர்த்து கொஞ்சமாக வெல்லம் அதையும் வந்து வச்சு தான் நம்ம இப்போ அரைக்க போகிறோம். இப்போ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இங்கே வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த அந்த வரமிளகா அதையும் சேர்த்துட்டு அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் எள்ளு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. பொடி பண்ணதை தனியாக ஒரு பிளேட்டில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. தனி பிளேட்டில் சேர்த்துட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம நல்லா காய வச்சு வச்சுருந்த அந்த பிரண்டை அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரண்டை, அந்த புளி, உப்பு இதை மட்டும் வச்சுருந்தோம். இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் வந்து நம்ம முதல்ல அந்த வறுத்து அரைச்ச அந்த பருப்பு கலந்த அந்த பொடி, பருப்பு எள்ளு அந்த பொடியையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வைக்க போகிறோம். இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வந்து நல்லா பரத்துன மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிட்டீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. நம்மளோட பொடி வந்து ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து பொடி அரைச்சதுக்கப்புறமும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா நல்லா இதை வந்து வெயிலில் காய வைக்கிறதுக்கு இந்த பொடியை போட்டுட்டு அதுக்கு மேலே நல்ல ஒரு ஒயிட் கிளாத்தை போட்டுட்டு நல்லா வெயிலில் கூட நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட பிரண்டை பொடி அருமையாக ரெடியாக எடுத்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த பொடியை கலந்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.